ஜெயங்கொண்டம் அருகே நிதி நிறுவன ஊழியர் கொலை செய்து எரிக்கப்பட்ட சம்பவத்தில் கணவன் மனைவி கைது செய்யப்பட்ட சம்பவம் தாப்பழூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் அருகே உள்ள கஞ்சனூர் மேலவீதியைச் சேர்ந்தவர் கலியபெருமாள் மகன் சிவா. இவர் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் வசூல் பிரதிநிதியாக பணி செய்து வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் அருகே உள்ள கோடாலி பகுதிக்கு வசூல் பணிக்காக சென்று வருவதாக கூறி சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதுகுறித்து தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் போலீஸ் நிலையத்தில் அவரது உறவினர்கள் புகார் கொடுத்திருந்தனர். இந்நிலையில் கோடாலி கிராமம் அருகில் உள்ள செங்கால் ஓடை அருகே பாதி எரிந்த நிலையில் சடலம் ஒன்று இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தாப்பழூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பொறுப்பு ராஜேந்திரன் தலைமையிலான போலீஸ் தனிப்படை அமைத்து சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு கிடைத்த தடயங்களை அடிப்படையில் இறந்து கிடந்தது யார் என்பது குறித்து விசாரித்து வந்தனர். சம்பவம் குறித்து பந்தநல்லூர் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்து சிவாவின் உறவினர்கள் இறந்து கிடந்தது சிவாதான் என்பதை மீண்டும் பரிசோதித்து உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பெயரில் தாப்பழூர் அருகே உள்ள கோடாலி கிராமத்தைச் சார்ந்த கோவிந்தராஜ் மகன் மகேஷ் மற்றும் அவரது மனைவி விமலா ஆகியோரை போலீசார் பிடித்து விசாரித்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சிவா பணிபுரியும் நிதி நிறுவனத்தில் மகேஷ் தனது வேறொரு நண்பர் மூலமாக நிதி உதவி பெற்று கார் வாங்கியுள்ளார். அந்த காருக்கு செலுத்த வேண்டிய தவணைத் தொகையை சிவா செலுத்தி வந்துள்ளார். இரண்டு தவணைகள் மட்டுமே செலுத்தப்பட்ட நிலையில் அதன் பிறகு தவணைத் தொகை செலுத்தப்படாமல் இருந்து வந்துள்ளது. தொடர்ந்து நான்கு மாதங்கள் தவணைத் தொகை செலுத்தாததால் நிதி நிறுவனத்தில் பணிபுரியும் சிவாவிடம் நிதி நிறுவனம் சார்பில் அவர்களிடம் வசூல் செய்யும் பொறுப்பை கொடுத்துள்ளனர். தொடர்ந்து மகேஷிடம் நிதி நிறுவனம் சார்பில் தொகையை வசூல் செய்வதற்காக மகேஷ் பேசி வந்துள்ளார். அவரது வீட்டிற்கு சென்ற மகேஷிடம் தொகையை கட்டி முடிக்கும்படி வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு மகேஷ் சிவாவுக்கு செல்போன் மூலம் அழைப்பு கொடுத்து வீட்டிற்கு வந்து தொகையை வசூல் செய்து கொள்ளும்படி தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் இரவு எட்டு மணி அளவில் மகேஷ் வீட்டிற்கு சென்று சிவா தொகையை பெறுவதற்காக வீட்டிற்குள் முன் காத்திருந்தார். அப்போது சிவாவின் பின்பக்கத்தில் இருந்த மகேஷ் தான் மறைத்து வைத்திருந்த கட்டையால் அடித்து தாக்கினார். இதில் நிலைகுலைந்து மகேஷ் தடுமாறி விழுந்தவுடன் மகேஷின் மனைவி விமலா வீட்டிலிருந்த கடப்பாறையை எடுத்து வந்து அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த மகேஷின் அக்கா மகன் விக்னேஷிடம் கொடுத்துள்ளார். மேலும் மகேஷ் அக்காவின் பதினேழு வயதுடைய இன்னொரு சிறுவனும் நிதி நிறுவனர் சிவாவை பிடித்து கொல்ல மகேஷும் விக்னேஷும் சேர்ந்து சரமாரியாக தாக்கினர். இதில் நிலைகுலைந்து போன சிவா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரை கால்களில் கயிர்களை கட்டி சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து செங்கால் ஓடைக்கு இழுத்துச் சென்றுள்ளனர். அங்கு ஏற்கனவே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பனை ஓலை மற்றும் டீசல் ஆகியவற்றை பயன்படுத்தி சிவாவை யாருக்கும் தெரியாமல் அதிகாலை நேரத்தில் எரித்துள்ளனர். பின்னர் எதுவும் தெரியாதது போல் வீட்டுக்கு வந்துள்ளதாக போலீசாரிடம் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மகேஷ் மற்றும் விமலாவை கைது செய்து ஜெயங்கொண்டம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் இவர்களோடு சம்பவத்தில் ஈடுபட்ட பதினேழு வயது சிறுவனையும் விக்னேஷையும் போலீசார் வலைவீசி தேடி விசாரித்து வருகின்றனர். நிதி நிறுவன ஊழியரை நிறுவனத்தில் கடன் பெற்று திரும்ப செலுத்த முடியாத நிலையில் கணவன் மனைவி அவர்களது உறவினர்களோடு சேர்ந்து அடித்து கொலை செய்து எரித்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.